வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் இந்த காணொலி வாயிலாக சந்திப்பதிலே நான் உண்மையிலேயே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து செல்வா ஸ்டுடியோவிற்கு நீங்கள் தந்து கொண்டிருக்கின்ற ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துவிட்டு உங்களுடைய நண்பர்களோடு இதை நீங்கள் பகிர்ந்து தாருங்கள். முழுக்க இந்த வீடியோவை பாருங்கள் என்கின்ற மீண்டும் மீண்டும் ஒரு அன்பான வேண்டுகோளை எல்லாம் வைத்துவிட்டு, ஒரு அற்புதமான குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள அந்த பேச்சுவார்த்தை எப்படி இருக்கணும், அது எதை பேசலாம் எதை பேசக்கூடாது அப்படின்லாம் இருக்குது. ஜெயகாந்தன் அவர்கள் பிணக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிறுகதை எழுதியிருப்பாங்க. அந்த சிறுகதையில் அழகான ஒரு உண்மையை, ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு உண்மையை அந்த கதையில் சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அது ஒரு பெண்ணின் உளவியலோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஒரு வயதான தம்பதி, அவர் வந்து கைலாசம் அவருடைய பெயர், அந்த அம்மாவனுடைய தர்மம்பாள் அப்படிங்கக்கூடிய ஒரு வயதாகிவிட்டது. ரொம்ப மனமொத்த தம்பதிகள், ரொம்ப விட்டு கொடுத்து வாழ்க்கையில் சண்டை சச்சரவே இல்லாமல் பேரன் பேத்திகள் வரைக்கும் பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட அப்படி ஒரு அன்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அம்மா அவருடைய மனைவி அவருக்கு ஒரு மனைவியாக இருந்து, ஒரு ட்ரெடிஷ்னல் ஒய்ஃபாக இருந்து, ஒரு மனைவியாக கலாச்சாரம் பண்புமிக்க ஒரு மனைவியாக இருந்து ஒரு கணவனுக்கு அவங்க என்னென்ன செய்வாங்களோ அந்த காலத்தில் அத்தனை பணிவிடைகளையும் தவறாமல், அவர் காலையில் எழும்புறதுலேருந்து ராத்திரி தூங்குறது வரைக்கும் அவருக்கு வேண்டிய அத்தனை பணிவிடைகளையும் தவறாமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அன்பான மனைவி. வயதான தம்பதியர்கள். இந்த காலகட்டத்தில் தான் ஒரு நாள் ஒரு இரவு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் அதை சொல்கிறாரு. இத்தனை வருடங்கள் அப்படி ஒற்றுமையாக வாழ்ந்துக்கிட்டவங்க, அவரும் அப்படிதான் மனைவியை தாங்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாள் ராத்திரி என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அவருடைய மகனும் மருமகளும் ஒரு அறைக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. வெளியே ஹாலில் அந்த அம்மா தர்மாம்பாள் அப்படிங்கக்கூடிய அவருடைய மனைவி பேரப்பிள்ளைகளோடு தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இவர் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால், அந்த அம்மாவை மெதுவாக எழுப்பி வெளியே கூப்பிட்றாரு, வா முற்றத்துலேருந்து நம்ம பேசுவோம் அப்படின்னுக்கிட்டு எங்கள் மாதிரி அப்படி கொஞ்சம் கிளுகிழுப்பாக அப்படி கொஞ்சம் ஒரு ஊடலோடி அந்த அம்மாவை கூப்பிட்றாரு. அந்த அம்மா அவரை சும்மா வயசாகிட்டாலும் சும்மா இருக்க முடியலை, பிள்ளை இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி விளையாடின கதையெல்லாம் இருக்குது, பிள்ளையெல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கு, பேர பிள்ளையெல்லாம் பக்கத்தில், இந்த நேரத்தில் என்ன உமக்கு இல்லைம்மா வெத்தலை இடித்து தரணும்ல எனக்கு, வா கொஞ்சம் வந்து வெத்தலை இடிச்சுத்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மெதுவாக கூப்பிட்டு வர. அந்த அம்மாவும் வராங்க. வெத்தலையெல்லாம் இடித்து ரெண்டு பேரும் அவர் வெத்தலை போட மீதி இருக்க வெத்தலை அந்த அம்மா சாப்பிட, இப்படியே அவங்களுடைய பேச்சுவார்த்தை வெளியே அந்த முற்றத்தில் இருந்து போய்கிட்டே இருக்குது. அந்த நிலா முற்றத்தில் இருந்து அந்த பேச்சு போய்கிட்டே இருக்கும் பொழுது அந்த அம்மா இவர் செல்லம்மா சீன்றதும், என்ன பார்த்து நீ அப்படி வயசானவன்னு சொல்லாமா, நாளை கிழவனா பார், நான் குமரனா இருக்கும்போது என்னெல்லாம் செய்தேன்னு தெரியுமா அப்படின்ன தான் அந்த அம்மா பதிலுக்கு, ஆமாம் எங்களுக்கு தெரியாதில்ல இவர் நிறைய செய்திருவார் அப்படி என்ன நீங்கள் மாதிரி. உடனே தான் இவர் அந்த ஒரு அந்த அந்த ஒரு சூழலில் ஒரு மகிழ்வான தருணத்தில், அதுவும் நமக்கு வயசாகிட்டே இனி இனிமே நம்மளை பற்றி என்ன நினைக்க போகிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு ஏதோ ஒரு புரிதலில் அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால், ஒரு சம்பவத்தை சொல்கிறார். இளமையில் நடந்த ஒரு சம்பவத்தை, அது நடந்தோ நடந்துச்சோ, ஆனால் நடந்ததாக தன்னை பெருமை அடித்துக் கொள்வதற்காக அந்த அம்மா கிட்ட அந்த சம்பவத்தை சொல்கிறார். ஏய், என்ன அப்படியெல்லாம் சொல்லாத, நான் முன்னாடி எப்படியெல்லாம் இருந்தேன் தெரியுமா, நான் ஒருக்கு அங்கே போனேன் தெரியுமா, வேலைக்கு மாற்றலாகி ஒரு ஊர் சொல்கிறாரு, அந்த ஊருக்கு நான் போனேனே, அது நான் சும்மா போனேன் அப்படின்னு நினச்சியா? ஒன்று தான் அந்த அம்மா அப்படி பார்க்குறாங்க. நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் சும்மாலாம் போகலை, அங்கே கோமதி அப்படிங்கக்கூடிய ஒரு ஒன்றை தான் அந்த அம்மா யோசிக்க, கோமதி அப்படிங்கக்கூடியது அந்த ஒரு நடனக்காரி என்னவோ வருது அதில், அந்த பொண்ணை சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், அவளை கூட்டிக்கிட்டு தான் நான் அங்கே போனேன் அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது அந்த அம்மாவுக்கு மனசு கொஞ்சம் அது எது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு நம்ப தொடங்குகின்றது. அவளை கூட்டிட்டு தான் நான் அங்கே போனேன், எப்படி தெரியுமாவா கோமதியை பற்றி உனக்கு தெரியுமா, ஆயிரம் சொல்லு கோமதிக்கப்பம் வராது அப்படின்னு அவர் விளையாட்டாகவே அவர் சொல்கிறாரு. ஆனால் அந்த அம்மா ஒவ்வொரு விஷயத்தையும் அதை சீரியஸாக எடுத்து அவங்களுடைய உளவியல் அப்படியே மாறுகின்றது. அந்த பேச்சு முற்றும் போது அவர் அந்த அம்மா கோவம் வந்து டக்குன்னு எழும்பி போயிடுறாங்க. உடனே தான், ஏய் என்ன நீ கோவப்பட்டு, நான் சும்மா தானம்மா சொன்னேன், சும்மா தான் சொன்னேன், ஏ தர்மம் அப்படின்னு கூப்பிட்றாரு. ஏ நான் சும்மா தான் சொன்னேன், விளையாட்டுக்கு சொன்னேன், எனக்கு கோவிச்சிட்டா போறா அப்படின்ட்டு அவரும் அன்னைக்கு அதை விளையாட்டாகவே விட்டுறாரு. அன்றைய இரவு அப்படியே முடிஞ்சிடுது. பகலில் எழும்புனா அந்த அம்மாவனுடைய அந்த செய்கள் அப்படியே மாறி இருக்கின்றது. அது வரைக்கும் அந்த அம்மா அவருக்கு செய்யக்கூடிய அந்த பணிவிடைகள் எதையுமே அவங்க செய்யறதில்லை. தண்ணி கொடுக்குறதோ, டீ கொடுக்குறதோ, அவருக்கு ப்ரஷ்ஷு அது எது டவல் எது முதுகு தடவி விடுறது அப்படி நிறைய செய்வாங்க. அவர் வெந்நி வச்சு கொடுக்குறது, எந்த வேலைகளுமே செய்யப்படவில்லை. அவர் வந்து ஒரு தனிமையான ஒரு ஆள் மாதிரி ஃபீல் பண்ணுற அந்த அம்மா முகத்தை பார்த்து ஏன் என்ன ஒன்றும் செய்யலைன்னா அந்த அம்மா பேசி முகம் கொடுத்து பேசவே இல்லை, திரும்பி திரும்பி போயிடறாங்க. இவர் கிட்டத்தட்ட ஒரு தனிமையில் ஒரு அனாதை மாதிரியான ஒரு சூழலில் அவருக்கு அவர் அப்படியே இருக்கிறார். ஐயோ நம்ம தெரியாமல் சொல்லிட்டோமே, சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னோம்னு திருப்பி திருப்பி அந்த அம்மாவுக்கு பின்னாடி போய் சொல்கிறாரு. நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், நீ சீரியஸாக எடுத்துக்கிட்டியா, நான் ஒன்றும் விளையாட்டுக்கு தான் சொன்னேன்னு சொன்னால் என்னவோ தெரியல, அந்த அம்மாவனுடைய மனசு அதை உண்மையென முழுமையாக நம்பிட்டு விட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மா பேசவே இல்லை. மற்றவங்கெல்லாம் கேட்குறாங்க, பேர பிள்ளைகள்லாம் கேட்குது, தாத்தா என்ன நீங்கள் பாட்டி கடால டூவா, பாட்டி நீங்களும் பேசவே மாட்டேங்கிறீங்க 2 நாளாக அப்படிங்கிறாங்க. இவருக்கு ஒன்றுமே பதில் சொல்ல முடியலை. கடைசியில் ஒரு கட்டத்தில் அந்த அம்மாவை பிடிச்சி நிறுத்தி நான் விளையாட்டுக்கு தாம்மா சொன்னேன், நீ அதை ஏன் சீரியஸாக எடுத்துகிட்டு இருக்கேன்னு வலுக்கட்டாயமாக ஒரு வேதனையோடு ஒரு குரலோடு கேட்குறாரு. அந்த அம்மா அவரை கொஞ்சம் கூட சட்டை செய்யாமல் அப்படின்ட்டு முகத்தை திருப்பிக்கிட்டு அப்படி போயிடுது. இவருக்கு அதுக்கு பிறகு ஒன்றுமே சொல்ல முடியலை. இப்படியே காலங்கள் உருண்டோடுகின்றது. கொஞ்ச நாள்லேயே அந்த அம்மா இவருடைய வாழ்க்கை என்பது அதற்கு பிறகு முற்றிலுமாக மாறிவிட்டது. விளையாட்டுத்தனமாக ஒரு நிலாமுற்றத்தில் ஒரு கூடலோடு நம்ம அந்த ஒரு நிகழ்வில் சொன்ன ஒரு வார்த்தை இப்படி அவருடைய வாழ்க்கையில் ஆகும் அப்படி அவர் நினச்சி பார்க்கல.
இப்படி சந்தேகப்பட்டுட்டாலே நம்ம மேலங்கக்கூடிய எண்ணம் அவருக்கு ஓடிக்கொடி. இத்தனை வருஷம் நம்ம எப்படியெல்லாம் அவளை தாங்கணும், நம்மளா இவ இவ்வளவு சந்தேகப்பட்டுட்டாளே அப்படிங்கக்கூடிய எண்ணம் இவருக்கு ஓடிக்கொண்டு இருக்கின்றது. அந்த அம்மாவுக்கு இந்த மனுஷங்கிட்ட நம்ம வாழ்ந்தது வாழ்க்கையா, இதெல்லாம் ஒரு வாழ்வா, இப்படி நம்மளை ஏமாத்திட்டாடேன்னு அந்த அம்மாவுக்கு ஒரு மன உளவியல் போய்கிட்டே இருக்கு. கடைசியில் அந்த அம்மா படுத்த படுக்கையாகி விடுகின்றார்கள். மரண தருவாய். டாக்டர்லாம் பார்த்துட்டு இவர் அதை கேள்விப்பட்டு ஓடி வர்றாரு. இவங்க அந்த அம்மா சாகக்கூடிய நிலைமையில இருக்கும்போது ஓடி வந்து வந்து இப்போமாவது நீ என்கிட்ட பேசுமா, என்கிட்ட பேசு, நான் அன்னைக்கு விளையாட்டை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அதை கண்டுக்கல. கடைசி நேரத்தில் எல்லாரும் பால் ஊற்றுறாங்க. பால் ஊற்றுறாங்க. மகன் பால் ஊற்றுறான், பேர பிள்ளைகள்லாம் பால் ஊற்றுது. எல்லாரும் ஊற்றக்கூடிய பாலும் தொண்டைக்குழிக்குள்ளே இறங்கிக்கிட்டே இருக்குதான். அழகாக சொல்கிறார், தொண்டைக்குழிக்குள்ளே இறங்கிக்கிட்டே இருக்குது. கடைசியாக இவர் ஒரு செம்பை எடுத்து பார்வையாலே அந்த அம்மா அப்படி பார்க்குது. இவர் பார்வையாலே இப்போவாது என்ன நீ மன்னிச்சிட மாட்டியா, நான் விளையாட்டாக சொன்னது தானே, இதை இப்போவாது என்ன மன்னிச்சிரு, என்னை விட்டு பெயராத அப்படிங்கக்கூடிய ஒரு ஏக்கத்தோடு அவர் வந்து அந்த பாலை ஊத்துறாரு. வாய்க்குள் ஊற்றப்பட்ட பாலை அந்த அம்மா ஏற்றுக்கல, அப்படியே இறுக்கி பிடிச்சிட்டு அப்படி வச்சுறாங்க. அது பால் வெளியே ஒழுகின்றது. அவருக்கு அப்படியே ஒரு கோபமும் வந்துட்டு, உடனே கோபம் வந்தோடனே அந்த பாலை தூக்கி அப்படி வீசிக்கிட்டு, ச்சே எப்படி இருந்திருக்காளே, இவ்வளவு சந்தேகப்பட்டு கடைசி இவ்வளவு வீம்பு இருக்காளேன்ட்டு டக்குனு தூக்கி அந்த பால் செம்பை தூக்கி எறிஞ்சிட்டு திரும்புகிறார். திரும்பும்போது சொல்லிட்டு போகிறாரு, இவளுக்கு கொல்லி வைக்கிறதுக்கு கூட நீங்கள் என்ன கூப்பிட்டுறாதுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் கோபத்தில் போகிறாரு. இதுதான் அந்த கதை. அதை ஜெயகாந்தன் அவர்கள் பிணக்கு என்ற இந்த சிறுகதை நமக்கெல்லாம் சொல்லுகின்ற பாடம் ஒன்றுதான் நண்பர்களே. எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கிட்டையும் சொல்ல முடியாது. சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், ஜாலியாக தானே இருக்கும், சொன்னால் என்ன அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம மனைவி கிட்ட சொல்லக்கூடிய சில கடந்த கால நிகழ்வுகள் உண்மையாக இவர் சொல்லக்கூடிய விஷயம்தான். எந்த ஆண்களும் மனைவியிடம் தன்னுடைய இளமைக்கால வாழ்க்கையை நீங்கள் சொல்லாமல் இருக்கிறது உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது. அது ஆரோக்கியமான விஷயம். மகிழ்வாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தர்மம்பாள் மற்றும் இந்த கைலாசம் இவர்களுடைய கதி ஏற்படுவதற்கு வாய்ப்புவிடும். ஏன்னா பெண்களுடைய உளவியல் அப்படிதான் அப்படிங்கிறது மாதிரி அந்த கதையை சொல்லியிருக்கின்றது. இளமை காலத்துக்கு போகிறேன், கடந்த காலத்துக்கு போகிறேன்னுக்கிட்டு நம்ம மிதப்பை கொண்டு அதில் காணிச்சு நம்மளுக்கு நாமளே ஆப்பு வச்சுக்கிடக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.